இன்றைக்கி நம்ம வந்து இட்லிக்கு வடகறி செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பருப்பை வந்து நம்ம ஊற வச்சுருக்கிறோம். ஒரு 100 125 கிராம் இருக்கும். பருப்பை வந்து ஊற வச்சு இது வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த கடலப்பருப்பை நம்ம ஊற வச்சு 1 மணி நேரம் ஊற வச்சு நம்ம இந்த மாதிரி பாருங்கள் இப்படி அரைச்சிக்கணும். இதை வந்து இட்லி தட்டில் போட்டு நம்ம அவிச்சு நம்ம எடுத்துக்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு வடகறி செய்கிறதுக்கு ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நெய்யும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். பிரியாணி இலை 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 3 லவங்கம், 2 பட்டை, கொஞ்சம் சோம்பு இது போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு பொடி பொடியாக ஒரு 3-4 வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க. வெங்காயம் 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 தக்காளி வச்சு வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன ஸ்பூன் தாங்க, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம இதிலேயே போட்டு இதையும் வதக்கிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த தக்காளியும் இதிலே நம்ம போட்டுடலாம். இஞ்சி பூண்டு வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். பாருங்கள், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறமேட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து காரம் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூளுங்க 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா நம்ம வந்து இதை வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். வடகறிக்கு தேவையான அளவு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ வந்து வடகறி பருப்பு வந்து வெந்துட்டு இருக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம் எல்லாமே போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து அப்புறம் அந்த வடகறியெல்லாம் எடுத்து நம்ம அந்த பருப்பு இதெல்லாம் எடுத்து நம்ம போட்டுடலாம். பார்க்கலாம். வெந்துருச்சுங்க. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு தட்டில் வந்து நம்ம பிளேட்டில் நம்ம கொட்டி ஆற வச்சு நம்ம எல்லாம் தூள் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஆறணுங்க. அது வரைக்கும் வந்து நம்ம நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இதெல்லாம் உடச்சி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஆறட்டும். நம்ம நைஸாக இது உடச்சி விட்டுக்கலாம். குழம்பு இன்னும் கொதிக்கல, ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதி வந்ததுமே நம்ம பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த வடகறியெல்லாம் நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம போட்டுடலாம். அப்படியே இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் எவ்வளோன்ட்டு பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற கொஞ்சம் காரம் போடுறதா இருந்தால் இந்த டைமில் நீங்கள் காரம் போட்டுக்கலாம். உப்பு போடுங்க. இப்போ உப்பு இருக்கான்னு நான் பார்த்துக்கிறேன். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குப்பா. இதை நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து கொத்தமல்லி தழையை வந்து நம்ம வந்து கட் பண்ணி இது மேலே போட்டுக்கலாம். வடகறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இது ஆறுனா கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகிடுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணால் போதுங்க. கொதிச்சா போதும். இது ஆறுனா வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க. போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.